செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றும் எட்டு வரி பாடல்களிலிருந்து சில பாடல்களை கேட்டு மகிழ்வோம். இன்று முதல் பாடலாக ஆசை கூர் பத்தனேன் என்று தொடங்குகின்ற பாடல். இது பொதுப்பாடல் வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். இது முருகனின் பெருமை அவ்வளவும் ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்களிலே அடங்குவதாக வடமொழி நூலிலே கருதப்படுகிறது. அதை மனதில் கொண்டு அருணகிரிநாதர் இந்த முருகனுக்கு பாமாலை சூட்டி வழிபடுவதுதான் நமது வேலையாக இருக்க வேண்டும் என்று கருதி இந்த பாடலை பாடுகிறார். அழகான பாடல். சந்தம். தனனா தத்த தனனா தத்த தனனா தத்த தன தான தனனா தத்த தனனா தத்த தனனா தத்த தன தான. ஆசை கூர் பத்தனேன் மனோ பத்ம மான பூ வைத்து நடுவே. ஆசை கூர் பத்தனேன் மனோ பத்மமான பூ வைத்து நடுவே. அன்பான நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி ஒரு ஞான அன்பான நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி ஒரு ஞான வாசம் வீசி பிரகாசியா நிற்ப மாசிலோர் புத்தி அழிப்பாட.
வாசம் வீசி பிரகாசியா நிற்ப மாசிலோர் புத்தி அள்ளிப்பாட. மாத்ருகா புஷ்பமாலை கோல பிரவாள பாதத்தில் அணிவேனோ. மாத்ருகா புஷ்பமாலை கோல பிரபால பாதத்தில் அணிவேனோ. மாத்ருகா புஷ்பமான புஷ்பமாலை கோல பிரபால பாதத்தில் அணிவேனோ. மூசுகாணத்து மீது வாழ் முத்த முரல் வேடிச்சிதன பார. மூசுகாணத்து மீது வாழ் முத்த முரல் வேடிச்சிதன பார. மூழ்குநீப பிரதம மார்பத்த முறிவேழத்தின் மயில் வாழ்வே. மூழ்குநீப பிரதாப மார்பத்த முறிவேழத்தின் மயில் வாழ்வே. வீசுமீன பயோதிவாய் விட்டு வேக வேதித்து வருமாசூர். வீசுமீன பயோதிவாய் விட்டு வேக வேதித்து வருமாசூர். விழமோதி பிர விழமோதி பராரை நாகத்து வீரவேல் தொட்ட பெருமாளே. விழ விழமோதி பராரை நாகத்து வீரவேல் தொட்ட பெருமாளே. மாத்ருகா புஷ்ப மாலை கோலம் பிரவாள பாதத்தில் அணிவேனோ. வீரவேல் தொட்ட பெருமாளே.
அடுத்த பாடல் இசைந்த ஏறும் என்று தொடங்குகின்ற எட்டு வரி பாடல். இதை சில பிரதிகளிலே பொதுப்பாடல் வரிசையிலும் சில பிரதிகளிலே மதுரையில் கூடல் பதியில் இருப்பதாகவும் அங்கங்கே குறிப்புகள் காணப்படுகின்றன. நாம் இதிலே இரண்டையும் போட்டு வைத்திருக்கிறோம் புத்தகத்திலே. அழகான சந்தம், அருமையான பாடல். சந்தம் தனந்த தானன தன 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 தான தனந்த தானன் தன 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 தான இசைந்த ஏறும் கரிவுரி போர்வையும் எழில் நீரும் இசைந்த ஏறும் கரிவுரி போர்வையும் எழில் நீரும் இளங்கு நூலும் புளியதலாடையும் அழுமானும் இளங்கு நூலும் புளியதலாடையும் அழுமானும் இசைந்த ஏறும் கரிவுரி போர்வையும் எழில் நீரும் இளங்கு நூலும் புளியதலாடையும் அழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா.
உசந்த மாறன் பதிமிகு கடலில் உறைவோனே. உசந்த மாறன் பதிமிகு கூடலில் உறைவோனே. உசந்த மாறன் பதிமிகு கூடலில் உறைவோனே. உசந்த பாசங்கயிறொடு தூதுவர் நலியாதே. உசந்த பாசங்கயிறொடு தூதுவர் நலியாதே. அசந்த போதென் துயர் கெடமாமையில் வரவேணும். அசந்த போதென் துயர் கெடமாமையில் வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. இந்த பாடலிலே பழைய பிரதிகளிலே கூடலில் உறை பெருமாளே என்று வருகிறது. அடுத்ததாக போட்ட பிரதிகளில் எல்லாம் உசந்த சூரன் என்று வருகிறது. அதையும் அந்த பாடலையும் கேட்டு மகிழ்வோம். சந்தம் அதேதான். தனந்த தானன் தன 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 தான இசைந்த ஏறும் கரிவுரி போர்வையும் எழில் நீரும். இசைந்த ஏறும் கரிவுரி போர்வையும் எழில் நீரும். இசைந்த ஏறும் கரிவுரி போர்வையும் எழில் நீரும். இலங்கு நூலும் புளியதலாடையும் மழுமானும். இலங்கு நூலும் புளியதலாடையும் மழுமானும்.
அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே. அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே. அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே. உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே. உசந்த பாசன் கயிறொடு தூதுவர் நலியாதே. உசந்த பாசன் கயிறொடு தூதுவர் நலியாதே. அசந்த போதியன் துயர்கெட மாமையில் வரவேணும். அசந்த போது என் துயர்கெட மாமையில் வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அடுத்த பாடல் இதுவும் பொது பாடல்களிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள். இது இத்தரணியில் என்று தொடங்குகின்ற எட்டு வரி பாடல். சந்தம். தத்த தன தான தன தான தத்த தன தான தன தான இத்தரணி மீதில் பிறவாதே.
இத்தரணி மீதில் பிறவாதே. எத்தரோடு கூடி கலவாதே, எத்தரோடு கூடி கலவாதே, இத்தரணி மீதில் பிறவாதே. எத்தரடு கூடி கலவாதே, எத்தரடு கூடி கலவாதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே. முத்தமிழை ஓதி தளராதே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே. தத்துவமெஞ்ஞான குருநாதா, தத்துவமெய்ஞான குருநாதா, சத் சத்தஸ்வரூப புத்தமுதோனே, சத்தஸ்வரூபா புத்தமுதோனே, தத்துவமெய்ஞான குருநாதா, சத்தஸ்வரூபா புத்தமுதோனே. நித்யக்ரு நித்யக்ருதானர் பொற்பெருவாழ்வே, நித்ய கிருபா நற்பெருவாழ்வே, நித்ய கிருபா நற்பெருவாழ்வே, நித்த ஜெக ஜோதி பெருமாளே, நித்த ஜெக ஜோதி பெருமாளே, நித்த ஜெக ஜோதி பெருமாளே, நித்ய கிருபா நற்பெருவாழ்வே, நித்த ஜெக ஜோதி பெருவாழ்வே, முத்தமிழை ஓதி தளராதே.
முத்தமிழை ஓதி தளராதே முத்தியடியேனுக்கு அருள்வாயே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே. நித்ய ஜெக ஜோதி நித்த ஜெக ஜோதி பெருமாளே, நித்ய கிருபா நற்பெருவாழ்வே, நித்த ஜெக ஜோதி பெருமாளே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.